வேற லெவல் தல, சும்மா சொல்லக்கூடாது. வெங்கட்பிரபு சரியான கம்பேக். தளபதி ஐயோ ஐயோ இந்த படம் கூட நல்லா சொன்னாங்க வைங்களேன், அவன் மனுஷனே கிடையாது. சரியான படம் ப்ரோ இது.
தலை இறங்குறாரு, சிக்ஸ் பறக்குது முதல்ல.
சும்மா அவன் அவன் மனுஷன் இல்ல ப்ரோ. அவன் வந்தானே இங்க அவன் சாதிச்சு போடுவேன் ப்ரோ. நானு நடக்கிறான் மூதேவி.
அவன் எந்த படத்தை தான் புகழ் இருக்கான் நீங்க சொல்லுங்க.
ஆஹ் என்ன படம் நல்லா இருக்குன்றான் அவன் வரையறான் தற்கொலை ப்ரோ அவன்.
பாருங்க, தியேட்டர்லயே பாருங்க, டிவின்னு விடாதீங்க.
சூப்பரா இருக்குங்க, தாராளமா பார்க்கலாம். வெறுப்படியில எங்குமே செம ஜாலியா இருக்கு.
நல்லா தானே, சூப்பரா இருக்குது படம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்க எங்கேயும் லாக் இல்லாமல் கரெக்டாக போயின்னு இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்கேயுமே லாக் அடிக்கல படம்.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ படம்.
படம் அருமணம் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சுண்ணா, எல்லாரும் பார்க்கலாம், செம்மையா இருந்துச்சு, கண்டிப்பா ஓடும். சூப்பரா இருக்குண்ணா, அதெல்லாம் சொல்றவங்க எல்லாம் கிடையாது. தல தளபதி எப்பவுமே வேற மாதிரி தான்.
ஆ நல்லா இருக்குண்ணா, பார்க்கலாம்ண்ணா. வெறுப்பெல்லாம் இல்லைண்ணா, மஜாவா போகுதுண்ணா. மாசா பண்ணியிருக்காருண்ணா படம். ஸ்லோவாகவே போகலாம், ஃபாஸ்ட்டாக போகுது படம்.
நல்லா இருக்கு. ஒரு தடவை ஆவரேஜ் தான்.
படம் சூப்பரா இருக்கு, வேற லெவல். இல்ல ஒரு ஒரு சீன் கூட போர் அடிக்கல. ஆ நல்லா இருந்தது. ஆமா, கிளைமேக்ஸ்ல வராரு. இல்ல எதிர்பார்க்கல, அது எதிர்பார்க்கல. யார் நிறைய பேர் எதிர்பார்க்காத எல்லாம் வராங்க.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. இல்லண்ணே, அப்படியெல்லாம் இல்லை. ஆமா,
இவ்வளவு பேரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
அவங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி ஸ்கிரீன் பிளே ரோல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
வெங்கட்பிரபு வந்து மங்காத்தா மாதிரி எடுத்திருக்காரா இல்ல?
இல்ல கம்பேரிசன் கிடையாதுண்ணே, தளபதிக்கு ஏத்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
நிறைய பேர் நல்லா இல்லைன்றாங்க. இந்த ப்ளூசட்டை மாறன்லாம் கழுவி ஊத்திருக்காரு.
அவங்க உங்க ஒப்பீனியன் எப்படி இருக்கோ அப்படிதானே. ஃபேன்ஸுக்கு எங்களுக்கு பிடிச்சிருக்கு. லேகிங் இருக்கு, ஆனா ஸ்கிரீன் பிளேல தெரியல. சிஜில எல்லாம் நிறைய இது இருக்கு.
ஃபேன்ஸுக்கு மட்டும் தான் பிடிக்குமா?
ஃபுல்லா அப்படியே டெலிவரி பண்ணி சொல்ல முடியாது. ஜென்ரல் ஆடியன்ஸும் என்ஜாய் பண்றாங்க, பாக்குறோம். ம் பார்க்கலாம்.
படம் பார்த்தேன், விஜய்க்கோசம் பார்க்கலாம். விஜய் நல்ல ஆக்டிங், ஹீரோவாகவும் பண்ணுறாரு, வில்லனாகவும் பண்ணுறாரு. ஆனால் அப்பா பையன் கேரக்டரு, அப்பா வந்து ஹீரோவாகவும் பையன் வந்து தீவிரவாதியாக காட்டுறது ஏற்றுக்க முடியாது. ஆனால் வில் வில்லனாக காமிக்கிறத ஏற்றுக்க முடியல. அவர் என்றைக்குமே ஹீரோ தான், அதனால் வில்லனாக காமிக்கிறது வேண்டாம். மற்றபடி மற்ற ஆக்டர்ஸ்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. மற்ற ஆக்டர்ஸ்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஆக்டிங் நல்லா இருக்கு எல்லாமே. பிரசாந்த்லேருந்து பிரபுதேவா, சிவகார்த்திகேயன் ரெண்டு சீன் வந்து போறாரு. படம் நல்லா ஒரு அவங்களுக்கோசம் பார்க்கலாம், அவ்வளோதான். இத்தனை ஆக்டர்ஸ் வராங்கிறதுக்கு பார்க்கலாம். ஸ்டோரி வந்து ஒன்றும் எனக்கு தெரியல. அது தீவிரவாதி தீவிரவாதத்தை வந்து நம்ம வந்து எதிர்க்கிற மாதிரியும் தெரியல, ஆதரிக்கிற மாதிரியும் தெரியல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்ல குடும்ப கதையாடுங்க. இப்போது இவர் வந்து விஜய் வந்து பெரிய ஹீரோங்க. இவர் வந்து இவரோட படம் ஒருத்தனா ஐயாயிரம் தேட்டர் ரிலீஸ் ஆகுது. இவருக்கு நல்ல கதையாக கொடுத்துட்டு ஐயாயிரம் தேட்டர் ரிலீஸ் ஆகுதும் போது மக்களுக்கு அந்த நல்ல செய்தி போய் ரீச் ஆகும் இல்லையா?
லவ் ஸ்டோரி இருக்கு, சோசியல் இருக்கு. இப்போ ஒரு ஏரியாவில் வெள்ளம் வந்து பாய்ச்சிருச்சு, அங்கே ஒரு பேரிடர் குழுவாக இவர் போகிற மாதிரியும் அதை எல்லாருக்கும் சரி பண்ணிட்டு அங்கே இருக்க மக்களுக்கு உதவுற மாதிரியும், அதில் ஒரு பொண்ணை இவர் வந்து லவ் பண்ணுற மாதிரியும் என்ன அப்படின்னு சொல்லி கூட அப்படியே கதையை கிரியேட் பண்ணிட்டு போகலாம். அதில் நாலு காமெடியை உள்ள நுழைச்சு விடலாம். காதல் நிறைய சாங்ஸ் இருக்குது, அதை கிரியேட் பண்ணி கூட படம் போட்டால் கண்டிப்பாக ஓடும். இதெல்லாம் கொஞ்சம் டைரக்டர் வந்து டைரக்டர் வந்து கொஞ்சம் சிந்திங்க. ஒன்றும் இல்லை, ஸ்டோரி வேணுமா சார் உங்களுக்கு? பார்க்குக்கு போங்க சார், அவன் நொந்து போய் உட்காந்துருப்பான். அவனுடைய கதையை வாங்கி போட்டால் கூட கதை எடுத்துடலாம். இது லைனாக டிஷின் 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 வருது. விஜய் வந்து அடிக்க முடியாது. விஜய் ஆக்டிங் சூப்பர். விஜய் கோசம் பார்க்கலாம் படம்.
இப்போ படத்துல வந்து கதையே இல்லைன்றீங்களா நீங்க?
அது கதைன்னா தீவிரவாதம் தான். அப்பா அப்பா வந்து ஹீரோ, பையன் வில்லன், தீவிரவாதத்தை காமிக்கிறாங்க, அவ்வளோதான்.
படம் மூணு மணி நேரம் போகுது, எங்கேயா லாக் ஆகுதா?
அதாவது அந்த இந்தியன் டூர்ல வர மாதிரி அவர் இந்தியன் டூர்ல ஒரு சக்கரத்துல போறதை தான் மக்கள் விரும்பல. அதே மாதிரி இது உள்ளே ரயில்வே இதுலயே டூ வீலர்ல போகுது, அதை ஏற்றுக்க முடியுதா இல்லை? ட்ரெயின் போகுது, அது பின்னாடியே வந்து டூ வீலர்ல போய் இடிச்சு உள்ள போயிடலாம், அதெல்லாம் அதெல்லாம் மக்கள் ஏற்றுப்பாங்களா?
இன்னைக்கு தளபதினாலே மாஸ் தான். அவருடைய படம் போடுறதுக்கு இவ்வளவு ஆர்டிஸ்ட் தேவையா?
இல்லை, இது நம்ம டைரக்டரோட ஐடியா. இது மாதிரி இவங்கெல்லாம் வச்சு எடுத்தா மக்கள் வெளியில போஸ்டரை பார்த்துட்டு வந்துருவாங்க, நம்ம தான் கதை தான் ஒன்றும் அவ்வளோவா இல்லையே அப்படின்னு அவரோட ஐடியா தான் இது. டைரக்டர்லாம் தயவு செஞ்சு கேட்குறேங்க, பார்க்குக்கு போங்க, நாலு பேர்கிட்ட கதை கேளுங்க, அவங்க ஃபேமிலி கதை சொன்னா கூட அதை கிரியேட் பண்ணி எழுதிட்டு போங்க, நாலு காமெடியை போடுங்க. செந்தில் கவுண்டமணி படம் எடுக்கும்போது எப்படி இருந்தது? காமெடி இருந்தது, போனால் சந்தோஷமா வீட்டுக்கு போனான். ஒரு காமெடி கூட இல்லை, பாட்டு ஒண்ணு கூட நிக்கல, எந்த ஒரு பாட்டு கூட நிக்கல. ஒரு பக்கம் நல்லா நிறைய பேர் ரைட்டர்ஸ் இருக்கான், அவன்கிட்ட போங்க, அவன் தருவான். நீங்க அதை விட்டுட்டு நீங்க மட்டும் பந்தா காமிச்சு எடுத்தா அது சரி கிடையாது.
யுவனோட மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் அதே தாங்க, டமால் டிமில் தாங்க. பாட்டுனா டமால் டிமில் டமால் டிமில், அதான் மியூசிக். எந்த மியூசிக் உங்களுக்கு சரியா இருக்குன்றீங்க? எம்எஸ்வி மியூசிக் மாதிரி வருதா? இளையராஜா மியூசிக் வருதா? இல்லையே, யுவன்சங்கர்ராஜா போட்டிருக்காரு. ஆனா இந்த மாதிரி டைரக்டர்ஸ் இந்த மாதிரி ஸ்டோரி கொடுக்கும்போது அவங்க இப்படி தான் மியூசிக் போட முடியும். அது மேல தப்பு கிடையாது, சரிங்களா? ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் தரணுங்க. இந்த ஸ்டோரிக்கு தான் மியூசிக், அவ்வளவுதான். படம் பார்க்கலாம், விஜய் கோசம் பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருக்கு. நான் படத்தை பத்தி குறை சொல்றதுலாம் ஒண்ணுமே கிடையாது.
அது வைங்க, பரவாயில்ல.
படத்தை பத்தி குறை சொல்றதுலாம் எதுவுமே கிடையாது. செகண்ட் ஹாஃப்ல சின்ன சின்ன லேக் இருக்கு. அண்ட் எஸ்கே வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு, அவரோட சினிமா ரெஃபரன்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்தாரு, அது நல்லா இருந்துச்சு. அண்ட் அவ்வளவுதான். வெங்கட்பிரபு சொன்ன மாதிரி சூப்பரா பண்ணிட்டாரு.
படத்தோட மூணு மணி நேரத்துல எஸ்கே கொடுத்த அந்த டயலாக் தான் நல்லா இருந்துச்சுன்றீங்களா?
ஆஹ் அப்படி சொல்ல வரல, அவரு சினிமாக்காக அவர் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்காரு பாத்தீங்களா, அது நல்லா இருந்துச்சு. படம் பாத்தீங்களா?
மாத்திரம்
அதான் நான் அந்த ரெஃபரன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. சோ அதான் எல்லாம் வர்த் வாட்சிங்.
படம் ரொம்ப பெரிய படம், மூணு மணி நேரம் ஓடுது, எங்கேயா
ம் ஆஹ் படம் பெருசா லேக்லாம் எனக்கு தெரியல. செகண்ட் ஹாஃப்ல சின்ன சின்ன லேக் இருக்கு. பட் அதுவும் காம்பன்சேட் பண்ற மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்கு. கூஸ் பம்ப் சீன்ஸ் நிறைய இருக்கு. So okay. And Dhoni scene வந்து மாஸ் தான். Lion is always lion, that's it.
Thalapathy எப்படி பண்றாரு?
Thalapathy acting சொல்லுவாங்க வேணும். இது அதான் ஃபைனல் டான்ஸ். இன்னும் ஒரு படம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் அவ்வளவுதான்.
தளபதி இன்னும் ஒரு படத்தோட சினிமா தொட்டு போறாரு, அதை ஏத்துக்கிறீங்களா நீங்க?
ஆஹ் ஏத்த கஷ்டமா தான் இருக்கு. பட் அவர் பேஷனேட்டா வேற ஒரு வேலை பண்ண போறாருன்றாரு. So okay.
இன்னும் படம் நடிச்சாருன்னா வரவேற்பீங்களா இல்ல அரசியல் போனா நல்லா இருக்குமா?
அது அது அவரோட ஒப்பீனியன், நம்ம எதுவும் அதை பத்தி சொல்ல முடியாது. பட் படம் நடிச்சா ஆஸ் அ தளபதி ஃபேனா நல்லா தான் இருக்கும்.
அப்புறம் ஸ்னேகா மேம் வந்து பேர் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம்.
ஆக்சுவலி ஸ்னேகா மேம் பத்தி சொல்லணும்னா அவங்க இன்னமும் அதே சாமிங்கா தான் இருக்காங்க. வயசான மாதிரியே தெரியல. சோ சின்ன வயசு, நான் ரொம்ப சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்திருக்கேன் ரெண்டு பேரோட கேப் பேர். இப்பவும் அதே மாதிரி தான் ஸ்வீட்டா சாமிங்கா இருக்காங்க. சோ.
ஸோ சாங் எல்லாம் எப்படி இருக்கு ரெண்டு பேரும்?
கிளைமேக்ஸ்
நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கிளைமேக்ஸ் மட்டும் தான் நல்லா இருக்கா மேடம்?
இல்ல படமே நல்லா தானே இருக்கு.
ஏன் முன்னாடியே போறீங்க?
வெளியே போனேன் நானு.
இல்ல, அப்படிலாம் போகாதீங்க. தளபதி எப்படி பண்றாரு?
நல்லா பண்ணிருக்காங்க.
வேற யாரும் நல்லா பண்ணல?
அப்படிலாம் யாரும் சொல்ல முடியாது. Everyone is good.
S K வராரு, அவருக்கு எந்த மாதிரி கேரக்டர், எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ கேமியோ தான், எல்லாம் கேமியோ தான்.
நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணிருக்காங்க. இவ்வளவு ஆர்டிஸ்ட் தேவையா படத்துக்கு?
மேபி போதண்ணா.
இல்ல, மூணு மணி நேரம் படம் ஓடுது, எங்கேயாவது லாக் ஆகுதா?
இல்ல இல்ல ஆகல ஆகல.
லாக் ஆகலையா? நீங்க விஜயோட ஃபேனா?
இல்ல இல்ல ஓகே தான் லைட்டா. ஆமா நான் விஜயோட ஃபேன் தான்.
அதனால நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
அப்படிலாம் இல்லண்ணா, நல்லா தான் இருக்கு படம், பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு படம், நிச்சயமா நல்லா இருக்கு. ஒரு வாட்டி பார்க்கலாம், ஃபேன் பேஸ்க்காக பார்க்கலாம் எல்லாருமே கண்டிப்பா.
நல்லா இருக்கிற படத்தை ஒரு வாட்டி தான் பார்க்கலாமா?
ஆஹ் சில பேருக்கு பிடிச்சிருந்தா அவங்க பார்க்கலாம். ஆஹ் பார்க்கலாம், அவ்வளவுதான். நானும் ஃபேன் தான், ஒரு வாட்டி பார்க்கலாம், அவ்வளவுதான்.
தளபதி இளைய தளபதி எப்படி இருக்கு பார்க்க?
நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு. டிஃப்ரெண்டா இது இருக்கிறதுலே டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இல்லை, கதை கொஞ்சம் பெருசா இல்லைன்றாங்க.
கதை ஆமா, ஆக்சுவலா நம்ம ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு பையனே அவங்க அப்பாவை எதிர்க்கிறது அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் ஸ்டோரி தானே எல்லாமே, அதை அக்செப்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்துருச்சு மேடம். அப்பா பையன் சென்டிமெண்ட் கதைகள் வந்து நிறைய வந்துருச்சு.
ஆமா, சென்டிமெண்ட் இருக்குதான். அவனே எல்லாமே கொல்ற மா- அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிக்க நீங்க நம்மளே நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அந்த மாதிரி வரும்போதே நம்மளே சொல்லுவோம், இல்ல இல்ல அவன் திருந்திடுவான் கண்டிப்பா அப்படிலாம் சொல்லுவோம். இல்ல இது கொஞ்சம் அது மட்டும் தான், மத்தபடிலாம் ஓகே தான், நல்லா தான் இருக்கு.
ரெண்டு விஜய் சண்டை போடுறது ஆடியன்ஸ் ஏத்துப்பாங்களா?
ஏத்துப்பாங்க, அதெல்லாம் ஏத்துப்பாங்க. அதுக்கே அங்க அங்க அங்கேயே நிறைய ஃபேன் பேஸ் கத்துறதெல்லாம் கேட்டோமே, உள்ளவே இருக்கு அதெல்லாம் கண்டிப்பா ஏத்துப்பாங்க அதெல்லாம்.
எஸ்கேலாம் வராரு.
ஆமா, ஒரு சீன்ல வந்தாரு, நல்லா தான் இருக்குங்க.
எஸ்கே வராரு, பிரசாந்த் வராரு, பிரபுதேவா வராரு.
அது எப்படி?
எல்லாருமே வந்திருக்காங்க, அதுதான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலா நான் ட்ரைலருமே ஆக்சுவலா நான் பார்க்கல, உண்மையா சொல்லணும்னா வந்து ஸ்ட்ரைட்டா மூவிலே பாத்துக்கலாம் அப்படின்னு பாக்குறப்போ தான் தெரிஞ்சது, ஓகே இத்தனை இருக்கு, நிறைய லிங்க் பண்ணிருக்காங்க. இது ஒரு கம்பேக் மட்டும் எல்லாருக்குமே நல்லா இருந்தது. நான் பிரசாந்த் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க, அவங்களோட ஃபேன், எல்லாரோட ஃபேன் தான், த்ரிஷாவோட ஃபேன் தான். எல்லா சாங்கும் எல்லா ஸ்டெப்ஸும் ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இவ்வளவு ஆர்டிஸ்ட்ல யாரோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்னு சொல்லுவீங்க? தளபதி தளபதி இல்லாம
எல்லாருமே பெஸ்டா இருக்கிறதுனால தான் இதுல கூப்பிட்டுருக்காங்க. இவங்க பெஸ்ட் அவங்க பெஸ்ட் இல்ல, அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பெஸ்டா இருக்காங்க, அதனால கூப்பிட்டுருக்காங்க, அவ்வளவுதான்.
தளபதி இல்லாம யார் பெஸ்டா பண்ணிருக்காங்க? மைக் மோகன் பண்ணியிருக்காரு.
ஆஹ் அவர்லாம் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. அவர் அவரை வில்லனா நான் எதிர்பார்க்கல. அவரு ம், எல்லாமே பிரசாந்த் எனக்கு அவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல.
அவரும் இல்ல, பிரபுதேவாவும் இல்லைன்னா பிரபுதேவா இல்லைல்ல,
பிரசாந்த் வில்லன் கிடையாது. ஆமா, இது எதிர்பார்க்காத நிறைய ட்விஸ்ட் இருக்கு. அதை பார்க்காதவங்க வந்து பார்க்கட்டும்.
மங்காத்தோட பயங்கரமா இருக்கும்.
மங்காத்தா அந்த அப்படின்னா நான் சொல்ல முடியாது ப்ரோ. ஒரு ஒரு டேரக்டர் ஒரு ஒரு ரைட்டர் அவங்கள பொறுத்து தான் எல்லாமே.
அந்த படத்துக்கு இவர் தான் டேரக்டர்.
அதே அதே டைரக்டர் தான்.
அதான் சொல்றேன், அதுக்காக நம்ம வந்து இந்த ஸ்டோரி மாதிரி தான் இந்த ஸ்டோரி இருக்கும்லாம் இல்ல, அவங்களுக்கு தோன்றதை அவங்க கிரியேட் பண்றாங்க.
இல்ல, அதுல ஒரு மாசு இருக்கும், அந்த மாசு இதுல இருக்கா அப்படின்னு
அப்படிலாம் இல்ல,
மங்காத்தா மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
ஏது
அந்த மாதிரி சொல்ல முடியாது.
சரி, இது யார் ஆத்த மாதிரி இருக்கு?
அந்த மாதிரி இல்ல. விஜய் படமே பழைய படம்லாம் கன் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி இது இருக்குன்னு அப்படி சொல்ல முடியாதுல்ல. ஒரு ஒரு ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மூவி எடுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் எப்படி இருக்கு?
புதுசா மியூசிக், ஐயோ
இல்ல இல்ல சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லு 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 சொல்லுங்க.
மியூசிக் ஓகே, ஒரு மியூசிக்லாம் ஓகே.
பாட்டுலாம் புரியுதா?
பாட்டு ஒரு ஃபர்ஸ்ட் அந்த இன்ட்ரோ சாங், அந்த சாங் ஓகே பிடிச்சிருந்தது. அப்புறம் மியூசிக் இந்த மாதிரி இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கல.
ம், எந்த மாதிரி எதிர்பார்த்தீங்க?
கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும் தான் எதிர்பார்த்தோம். கொஞ்சம் சில சாங்லலாம் யாருமே எதுவுமே கண்டுக்கல மியூசிக் இருக்கும்போதெல்லாம்.
ஆ,
ஜெயிலர் அளவுக்கு இல்லையா மியூசிக்?
ஜெயிலெல்லாம் மியூசிக்லாம் ஜெயிலில் நல்லா இருக்கும். நான் நல்லா நான் ரஜினி படம்லாம் அது அந்த சாங்கை நான் இன்னுமே பாடின்னு இருக்கேன், அந்த மாதிரிலாம் இருக்கு. பரவாயில்ல, ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு மாதிரி எடுக்கிறாங்க, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். விஜய் பாட்டே நிறைய பாட்டு நம்மளாம் கண்டுக்காமலாம் இருந்திருக்கோம்.
மேம் இன்னொரு கொஸ்டின், கில்லி படத்துல வந்து காம்பினேஷன் ஒரு டான்ஸ் இருக்கும்.
ஆமா, அந்த சாங் இதுல இதுல வந்திருக்கு.
ஸோ இதே அதுல ஸோ அது எப்படி இருக்கு?
ஆமா, அது எப்பவுமே பெஸ்ட்டுங்க. த்ரிஷா நடிக்காம இருக்கும் போது டைம்லலாம் அந்த சாங் இன்னுமே நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இப்ப இந்த ஏஜ்லயுமே அவங்க ஆடி இருக்காங்க. அது எவ்வளோ ரீக்ரியேட் பண்ற மாதிரி இருக்கு. அவங்களுக்குமே ஒரு கம்பேக் நல்லா இருக்கு.
பேசாம ஸ்னேகா போய் த்ரிஷா போட்டிருக்கலாமா?
அப்படிலாம் இல்லையே, அப்படிலாம் இல்லையே. அவங்க அவங்க ஸ்னேகா நீங்க பா நீங்க பாத்தீங்களா மூவி? அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க இந்த- இந்த ஏஜ் மாதிரியா இருக்காங்க, எவ்வளவு டஃப் கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டீஸ்ல இருக்கிற மாதிரி.
பார்த்து பார்த்து
அதெல்லாம் அவங்களுக்கு பதில் இவங்கெல்லாம் இல்லை, எல்லாருமே அவங்க அவங்க பெஸ்ட் பார்த்துருக்காங்க.
சரி, இது இந்த மூவி வந்து ஸ்னேகா மேம் வரல, ஜோதிகா மேம்க்கு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜோதிகா மேம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமா, இல்லை இந்த மேம் இந்த ரோல் ஹீரோயின் ரோல் அவங்க இருந்தா நல்லா இருந்திருக்குமா?
ஆ இருந்துதான். அதெல்லாம் டேரக்டர் வேணா கேளுங்க. ஆடியன்ஸ் எங்களுக்கு யாரா இருந்தாலும் ஓகே அப்படிதான்.
தளபதிக்கு யார் இருந்தாலும்
தலை வந்தாங்க, நடிச்சாங்க, பண்ணாங்க, அவ்வளவுதான்.
நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றாங்க, நல்லா இல்லைன்ட்டு.
சரி ஓகே.
அது பார்க்க அப்படியே இருக்குது படம்.
ஆஹ் அப்படிதான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இல்ல. த்ரில்லிங்கா நெக்ஸ்ட் என்ன நான் அப்படிலாம் இல்ல, கண்டுபிடிச்சாச்சு இவன் தான் வந்தான், கண்டிப்பா இவனா தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ண முடியுது அப்படி சொல்றேன். கெஸ் பண்ண முடியாத மாதிரிலாம் இல்ல, இதுதான் ஃபைனல், அது இப்படிதான் இருக்கும் கிளைமேக்ஸ் அந்த மாதிரி.
அதுல பிரேம்ஜி இருக்காரு, கதை இல்லாம கூட இருப்பாரு, தம்பி இல்லாம இருக்க மாட்டாரு.
ஆமா,
இது பார்க்க எப்படி இருக்குது இதுல?
ஆ ஆக்சுவலா அவர் நிறைய சீன்ல வருவாரு, கொஞ்சம் நிறைய காமெடிஸ் இருக்கும்னு நினைச்சேன். பட் அந்த மாதிரி காமெடிஸ் ரொம்ப இல்ல. அது அது மட்டும் தான், மற்றபடி காமெடிஸ் இல்லை, அவ்வளவுதான்.
நம்ம கேப்டன் சார் நடிச்சிருக்காரு.
அது எங்க டைம் ஆகுது.
கேப்டன் சார் நடிச்சிருக்காரு.
ஆ
அதை மட்டும் சொல்லுங்க.
அவருடைய ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆ அது ஆக்சுவலாக நார்மல் எடிட்டிங் மாதிரி தான். அவரு இல்லை, அவருக்காக அவர் ஃபேன்ஸ்க்காக.
நல்லா பண்ணியிருந்தாங்களா அதை?
ம் ம்.